Welcome to my channel. Neduvina. செய்நன்றி அறிதலே அறம் என்பதை வாயுறை வாழ்த்தின் துணை கொண்டு நிறுவுக. விண் மண். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. நாம் பிறருக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் இருக்கும் நிலையில் பிறர் நமக்கு செய்த உதவியை நினைத்து பார்த்தால் விண்ணுலகத்தையும் மண்ணுலகத்தையும் கொடுத்தாலும் ஈடாகாது. உலகம். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. ஒருவர் நமக்கு உரிய காலத்தில் செய்த உதவியானது அளவில் சிறியதாக இருந்தாலும் அது உலகத்தின் அளவை விட பெரியதாகும். கடல். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. எந்த பயனையும் எதிர்பார்க்காமல் ஒருவர் நமக்கு செய்த உதவியின் அளவை ஆராய்ந்து பார்த்தால் அதன் நன்மை கடலை விட பெரியதாகும். பனை. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவார். ஒருவர் தினையளவு உதவியை செய்தாலும் அதன் பயனை அனுபவித்து அறிந்தவர்கள் அவ்வுதவியை பனையளவாக கொள்வர். வாழ வழி. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவர் நமக்கு செய்த நன்மையை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. ஒருவர் நமக்கு செய்த தீமையை அப்பொழுதே மறந்துவிட வேண்டும். தப்பிக்க முடியாது. சினத்தை காத்தல் வாழ்வை மேம்படுத்தும். இக்கூற்றை முப்பால் வழி விரித்து விரித்துரைக்க. சினமானது அருள் உள்ளத்தை அழித்து மெய்யுணர்வை அடையாது செய்துவிடும். சினத்தை காத்தால் வாழ்வு மேன்மையடையும். சினத்தை காப்பான் சினம் செல்லுமிடம். செல்லிடத்துக் காப்பான் சினம் காப்பான் அல்லிடத்துக் காக்கின் என் காவாக்கால் என். தன் சினம் செல்லுபடியாகும் தன்னை விடவும் எளியாரிடத்தில் சினம் கொள்ளாமல் சினத்தை காத்து கொள்பவனே உண்மையில் சினத்தை காப்பவனாவான். மறத்தல் நன்று. மறத்தல் வெகுளியை யார்மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். ஒருவனுக்கு தீமையான விளைவுகள் சினத்தாலேயே ஏற்படும் என்பதால் யாரிடமும் சினம் கொள்ளாமல் அதனை மறந்து விடுவது நன்மையாகும். சினம் எனும் பகை. நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. சினம் எனும் பகை முகத்தில் அழகு கூட்டுகின்ற சிரிப்பையும் உள்ளத்தின் அருளுக்கு அழகு கூட்டுகின்ற மகிழ்ச்சியையும் கொல்லும். தன்னை காக்க சினம் தவிர். தன்னை தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம். சினமானது தன்னை கொண்டவனையே அழித்துவிடும். எனவே தன்னை காத்து கொள்ள விரும்புகிறவன் சினத்தை காக்க வேண்டும். சுற்றம் பேண சினத்தை தவிர். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புணைய சுடும். சினமானது தன்னை சேர்ந்தவரையும் அழிக்கும் நெருப்பாகும். அஃது ஒருவனுடைய சிற்று சுற்றம் என்கின்ற பாதுகாப்பு தெப்பத்தையும் சுட்டழித்துவிடும். எனவே சினத்தை காத்தோம் என்றால் எளியவரோடு பகை மேற்கொள்ள மாட்டோம். யாரிடத்தும் சினம் கொள்ள மாட்டோம். முகமலர்ச்சியும் அகமலர்ச்சி அகமகிழ்ச்சியும் அதிகமாகும். தன்னையே காத்துக்கொள்வோம், சுற்றத்தையும் காப்பாற்றுவோம். இதனால் வாழ்வு மேன்மைப்படுத்தப்படும் என்று முப்பால் கூறுகின்றது.